மூன்று சிறுபான்மை கட்சிகளும் அந்த கட்சியையோ அந்த தலைமையையோ ஏமாற்றவில்லை. ஆனால் அவர்கள் செய்த ஒப்பந்தத்தின்படி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைமைத்துவம் நடந்து கொண்டதா என்பதை பற்றி அந்த தலைவர் அல்லது அந்த கட்சி உணர வேண்டும். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், மலையக முன்னணி போன்றவை ஒரு ஜனாதிபதி தேர்தலை அல்லது ஒரு பொது தேர்தலை பிரகடனப்படுத்துவதற்கு முன்னர் எந்த ஒப்பந்தத்தையும் செய்வது அவ்வளவு பொருத்தமானதல்ல. இந்த கருத்தை சொல்வதை நான் பின்னிக்கப் போவதும் இல்லை. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியோடு அந்த தேசிய அரசோடு சிறுபான்மை சமூகம் வலுவான ஒப்பந்தங்களை செய்வது சால பொருந்தும் என்று நினைக்கின்றேன். நாட்டில் எதிர்பார்க்கப்படுகின்ற இரண்டு தேர்தல்கள் தொடர்பாக சில கருத்துக்களை கூறலாம் என்று நினைக்கின்றேன். பொது தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலும் இவ்வருடத்தில் நடத்துவதற்கான தீர்மானத்தை இந்த நாட்டில் இருக்கின்ற அரசாங்கமும் அரசு சார்ந்தவர்களும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியும் தீர்மானிக்கின்ற ஒரு விடயமாகும். ஜனாதிபதி தேர்தல் என்பது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கும் அக்டோபர் 15ஆம் தேதிக்கும் இடையிலும் நடைபெற்று புதிய ஜனாதிபதி பதவியேற்க வேண்டிய ஒரு நாளாகும். இன்றிருக்கின்ற அரசாங்கம் பொதுஜன முன்னணியுடைய சார்ந்த உறுப்பினர்களை பெரும்பான்மையாக கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த கட்சிக்குள் பல பிளவுகள் இருக்கின்றது. அந்த கட்சியை விட்டு பலரும் பிரிந்து சென்றிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்தும் அதை விட்டும் பிரிந்து ஆட்சியாளர்களுடன் இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடக்கும் என்று கூறினாலும் கூட இந்த மே 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பிறப்பதற்கிடையில் இந்த நாட்டில் தேசிய மட்டத்திலே பல முடிவுகள் வர இருக்கின்றது. இது ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு பொது தேர்தலை கொண்டு வரும் என்று நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டினுடைய சிறுபான்மை காலத்துக்கு காலம் தேசிய மட்டத்தில் ஆட்சி அமைப்போம் என்று கூறுகின்றவர்களால் பலமுறை ஏமாற்றப்பட்டாலும் கூட, குறிப்பாக முஸ்லிம்களை, மலையக மக்களை, தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் மத்தியிலே பல ஆதங்கங்கள் தற்பொழுது வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மலையக முன்னணியும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் ஐக்கிய மக்கள் சக்தியோடு ஒருங்கிணைந்து செயல்பட்டாலும் கூட இந்த மூன்று சிறுபான்மை கட்சிகளும் அந்த கட்சியையோ அந்த தலைமையையோ ஏமாற்றவில்லை. ஆனால் அவர்கள் செய்த ஒப்பந்தத்தின்படி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைமைத்துவம் நடந்து கொண்டதா என்பதை பற்றி அந்த தலைவர் அல்லது அந்த கட்சி உணர வேண்டும். ஜனாதிபதி தேர்தலிலே ஒட்டுமொத்த மலையக முஸ்லீம் தமிழ் மக்களுடைய வாக்குகளை திரட்டி கொடுத்த இம்மூன்று கட்சிகளும் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அந்த தேர்தலில் தோல்வியுற்ற போதும் கூட பொது தேர்தலில் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியை ஆதரித்தார்கள். அன்று பெற்ற 55 லட்ச வாக்குகளில் 25 லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம் தமிழ் மலையக மக்களுடைய வாக்குகள் இருந்தது. பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற 27 லட்ச வாக்குகளில் அவர்கள் 12 லட்சத்துக்கு மேற்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் இருந்தது. அதே நேரத்தில் இந்த நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வருகின்ற போது பெரும்பான்மை தமிழ் மக்கள் எந்த ஒரு தலைமைத்துவத்தின் சொற்படி அல்லது தீர்மானிக்கின்றபடி வாக்களித்ததில்லை. குறிப்பாக அவர்கள் இந்த நாட்டினுடைய ஜனநாயக நீரோட்டத்திலே ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் இருந்து கோத்தபய ராஜபக்ச வரையும் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களிலே சுயமாக முடிவெடுத்து பல தலைமைகளை தெரிவு செய்திருக்கிறார்கள். இது தேசிய மட்டத்தில் ஆட்சி அமைக்கின்ற ஆட்சியாளர்கள் தங்களுடைய பிரச்சினைகளுக்கு ஒரு தீர்வு காண்பார்கள் என்ற எதிர்பார்ப்போடு செய்தார்கள். இடையிலே சில தமிழ் தலைவர்கள் தேர்தலில் ஜனாதிபதியாக தேர்தலிலே நிற்க வேண்டும் என்ற அடிப்படையிலே குமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் எடுத்த முடிவுகளுக்கு பெரும்பான்மை தமிழ் மக்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக கண்டு கொண்டிருக்கிறோம். அதே போன்று தற்பொழுது சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் இந்த விடயத்தை முன்னெடுத்தாலும் கூட பெரும்பான்மை தமிழ் சமூகத்துக்கு மத்தியிலே ஜனாதிபதி தேர்தலிலே சிறுபான்மை சமூகம் ஒன்று போட்டியிடுவது உகந்தது அல்ல என்ற தீர்மானத்திலே பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த கால தேர்தல் நடவடிக்கைகளிலே அல்லது தேர்தலிலே பங்கு கொள்ளும் விடயத்திலே தமிழ் மக்கள் தெளிவான முடிவுகளையே எடுத்திருக்கின்றார்கள் என்பது கண்கூடாக தெரிகின்றது. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்திருக்கின்ற மூன்று சிறுபான்மை பெரும் வாக்குகளை கொண்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், மலையக முன்னணி போன்றவை ஒரு ஜனாதிபதி தேர்தலை அல்லது ஒரு பொது தேர்தலை பிரகடனப்படுத்துவதற்கு முன்னர் எந்த ஒப்பந்தத்தையும் செய்வது அவ்வளவு பொருத்தமானதல்ல. இந்த கருத்தை சொல்வதில் நான் பின்னிக்கப் போவதும் இல்லை. காரணம், நமது சமூகத்துக்கான முன்னெடுப்புகளை எந்த அரசாங்கம் அல்லது எந்த ஜனாதிபதி திறந்த மனதோடு எம் தலைமைகளுடன் பேசுகின்றதோ அதை மையப்படுத்தியே எமது ஆதரவு அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடாகும். இந்த அடிப்படையில் தேசிய மட்டத்திலே நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தல்கள் ஒரு தேசிய அரசாங்கத்தை உருவாக்குவதற்கான சூழல் இருக்கின்றதை ஒழிய ஒரு தனி கட்சிக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இம்முறை இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே பல முன்னெடுப்புகள், பிரேரணைகள் பாராளுமன்றத்துக்கு வருகின்ற போது தாங்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை எடுக்கின்ற போது இந்த அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாத நிலைமை ஒன்று ஜனாதிபதிக்கு ஏற்படுமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே ஒரு பொது தேர்தலை மக்கள் சந்திக்க நேரிடும். அப்பொழுது ஒரு தேசிய அரசாங்கம் அமைக்கப்படுகின்ற போது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியோடு அந்த தேசிய அரசோடு சிறுபான்மை சமூகம் வலுவான ஒப்பந்தங்களை செய்வது சால பொருந்தும் என்று நினைக்கின்றேன்.